உத்தரப்பிரதேசத்தில் செயல்படும் சட்டவிரோத மதமாற்ற மோசடியின் மூளையாக கருதப்படும் ஜலாலுதீன் என்கிற சங்கூர் பாபாவின் நடவடிக்கைகள் மற்றும் நிதி விவரங்களை விசாரிக்க மத்திய நிறுவனம் சமீபத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்தது. இதன் பின்னணி என்ன? யார் இந்த ஜலாலுதீன் என்கிற சங்கூர் பாபா? இந்தியாவில் இந்துக்கள் சிறுபான்மையினராக ஆக்க சர்வதேச அளவில் நடக்கும் சதியின் பின்னணி உள்ளிட்டவை குறித்து அவசிய செய்திகளின் இது சிறப்பு செய்தி தொகுப்பு உங்களுக்கு பிரத்யேகமாக விளக்குகிறது. தூக்கி வீசப்படும் கோடிக்கணக்கான பணம், கமிஷனுக்காக காத்திருக்கும் மதமாற்ற ஏஜென்ட்டுகள், துறவியின் வேடத்தில் ஒரு பயங்கரவாத சதிகாரர். இது கதையா? இல்லை, இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய மதமாற்ற சூழ்ச்சி. இந்த சதியின் நடுவில் நின்றவன் தான் சங்கூர் பாபா என அறியப்படும் ஜலாலுதீன். 2025 ஜூலை 5, உத்தரப்பிரதேசம், பல்ராம்பூர். முன்னாள் மோதிர வியாபாரி ஜலாலுதீன் இப்போது சங்கூர் பாபா என்ற பெயரில் சாமியாராக வேடமிட்டு 4000க்கும் மேற்பட்ட இந்துக்களை சதிவலை வீசி இஸ்லாமியராக மாற்றிய வழக்கில் அவனை கைது செய்தது உத்தரப்பிரதேச யோகி அரசின் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட். யார் இந்த ஜலாலுதீன்? பொதுமக்கள் கண்களுக்கு இவன் ஒரு அமைதியான துறவி. ஆனால் உளவுத்துறையின் கண்களில் இவன் வெறும் ஒருவன் அல்ல, மாறு வேடத்தில் ஒளிந்திருக்கும் பயங்கரவாத நெக்சஸ். ஜலாலுதீன் தெருக்களில் மோதிரம் விற்றான். ஆனாலும் அவனிடம் சென்றால் அருள் கிடைக்கும், உங்களை பிடித்த கெட்ட ஆவிகள் விட்டு ஓடும், அதற்கும் மேலாக அவனுக்கு பிச்சை கொடுத்தால் நீங்கள் செய்த பாவமெல்லாம் தீருமா. இப்படி சொல்லி இந்த ஜலாலுதீன் என்ற மதவெறி அரக்கன் சங்கூர் பாபா நடத்தியது ஒரு தீவிரவாத பயிற்சி மையம். அந்த மையத்தின் இலக்கு யாரும் கவனிக்காத பின்தங்கிய அப்பாவி இந்துக்கள். அரசியல் கருத்தாளர்கள், தொண்டு நிறுவனங்களின் பேரில் பணம் கொடுத்து இந்துக்கள், குறிப்பாக பெண்களை மதம் மாற்றும் வகையில் கட்டமைக்கப்பட்ட ஒவ்வொரு திட்டமும் அந்த அரக்கனின் நாடி நரம்பாக இருப்பது யோகி அரசின் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடின் விசாரணையில் அம்பலமாகி உள்ளது. மனிதர்களின் குறைகளை தெரிந்து அவர்களிடம் நம்பிக்கை பெற்று அவர்கள் வாழ்வில் புகுந்து காதலாகவோ திருமணமாகவோ வேலை வாய்ப்பு மருத்துவ உதவியாகவோ அவர்கள் வாழ்வில் புகுந்து அடுத்த கட்டத்தில் போலி காதல் வலை வீசி போலி திருமணம் செய்து இந்து மதத்தை இழிவுபடுத்தும் பொய் கதைகளை சொல்லி நம்ப வைத்து இந்து மதம் மீது நம்பிக்கை இழக்க செய்யும் புகைப்படங்கள், வீடியோக்கள் என காட்டி முடிவில் வலுக்கட்டாயமாக லா இலாஹா இல்லல்லா என்று உச்சரிக்க வைப்பதுதான் ஜலாலுதீன் என்கிற சங்கூர் பாபா தலைமையில் இயங்கிய மதவெறி கும்பலின் சூழ்ச்சியின் ஆரம்பம். இதையெல்லாம் இவன் ஒருவனால் எப்படி செய்ய முடிந்தது? பணம் இல்லாமல் இந்த திட்டங்கள் எப்படி நிறைவேறியது? சாதாரணமாக அல்ல, இந்து சாமியார் வேடத்தில் இஸ்லாமிய பயங்கரவாத சதிகாரர் நடத்தும் சினிஸ்டர் நெட்வொர்க். இடியின் அறிக்கைகள், ஏடிஎஸ் உளவுத்துறையின் மீட்ட தகவல்களின்படி இந்த தீவிரவாத நெக்சஸ் கட்டமைப்பை நடத்த 40க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்துள்ளான் ஜலாலுதீன். சேரிட்டி என்ற பெயரில் வந்த பன்னாட்டு நிதிகள், நிதியுதவி என்ற பெயரில் நைஜீரியா, பாகிஸ்தான், துபாய் வரை தொடர்பு வைத்து நூற்றுக்கணக்கான கோடிகள், சொகுசு மாளிகைகள், தங்க கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் என இவனது நெட்வொர்க் சினிமாவில் நாம் பார்க்கும் கற்பனை எல்லாம் மிஞ்சும் வகையில் பெரியது.
மறந்துவிடக்கூடாது. இவனின் ஒரே குறி இந்து மதத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்பது மட்டுமே. அதற்கு வழிவகை செய்யும் விதத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக திட்டங்களை தீட்டி இன்று மாபெரும் தீவிரவாத கும்பலின் தலைவனாக உருவெடுத்துள்ளான் இந்த ஜலாலுதீன் என்கிற சங்கூர் பாபா. சங்கூர் பாபா முன்னணி, ஆனால் பின்னணியில் இயங்கியது முகமது அஹ்மத். கண்களை மூடி இருந்தாலும் கூட பாகிஸ்தான் ISI நேபாள வழியாக IS இயக்கங்களை லெப்டில் ஹேண்டில் செய்யும் பயங்கரவாதி. பயங்கரவாதம், குழந்தைகள் கடத்தல், காதல், ஜிஹாத், அதற்கெல்லாம் ஒரே சங்கிலி அஹ்மதின் கைரேகை தான். பச்சை கொடியின் கீழ் நடத்தப்படும் அரசியல். இணையத்தில் ஒரு கொடியின் கீழ் உலகை மாற்றும் வெறி செயல் நடந்தது. அதாவது ISIS சார்ந்த இஸ்லாம் மதத்தின் கொடியை அடையாளமாக வைத்து தீவிர கருத்துக்களை டெலிகிராம் சேனல்கள், வாட்ஸ்அப் சேனல்கள், இணைய வாய்ஸ் நோட்ஸ், ரீல்ஸ், ஷார்ட்ஸ் போன்ற கூறும் காணொலிகள் மூலம் பரப்ப தீவிர முயற்சி வந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மதவெறியின் நோக்கம் ஆன்லைன் மூலம் குழந்தைகள், இளம் தலைமுறையினர் இடையே தங்களது கொடியை இந்தியர்களின் மனதில் ஆழமாக பதிப்பதுதான். இதெல்லாம் ஒரு புறம். இதைவிட நம்மை உலுக்கிய மாபெரும் விஷயம் என்னவென்றால், இந்த தீவிரவாத கரை தென்னகத்தில் ஆழமாக வேரூன்றி உள்ளது என்பதுதான். அதிர்ச்சியாக வேண்டாம், பொறுமையாக கேளுங்கள். இந்த சூழ்ச்சி உத்தரப்பிரதேசத்தோடு நிற்கவில்லை. கர்நாடகா வழியாக பெண்கள் கடத்தல், சென்னை, கோவை, மதுரை வழியாக இயங்கிய குருமார்கள் என்பது திராவிட மாடலின் மற்றொரு சாதனை. இதை உறுதி செய்யும் விதமாக தி பிரிண்ட், india டுடே போன்ற செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல் தமிழ்நாட்டில் சங்கூர் பாபாவின் கிளைகள் வேலை பார்த்திருக்கின்றன என்பதுதான். தமிழகம் இந்த பயங்கரவாத கும்பலுக்கு அடைக்கலம் கொடுத்ததா என்ற கேள்வி தற்போது மிக தீவிரமாக எழுந்துள்ளது. இது உங்களுக்கு, நமக்கு, பாரத தேசத்திற்கு எதிரான ஒரு ரகசிய போரின் தொடக்கம். இந்த தொடக்கத்திலேயே முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் ஒவ்வொரு பாரத குடிமகனும் அரபு நாட்டு அடிமையாக மாற வேண்டி இருக்கும். நாம் கவனமாக கவனிக்க வேண்டியது, இஸ்லாத்தின் பெயரில், கிறிஸ்துவம் என்ற பெயரில், காதல் என்ற பெயரில், சாமியார் என்ற பெயரில் உங்கள் பண கஷ்டம், மன கஷ்டம் உள்ளிட்டவற்றை தீர்த்து வைக்கிறேன் என்பவர்களை இதைவிட மிக கவனமாக இருக்க வேண்டியது, அந்த பணத்திற்காக, காதலுக்காக தேசிய பாதுகாப்பை, பாரதத்தின் ஒற்றுமையை உடைக்கும் எந்த செயல்களிலும் ஈடுபடாமல் இருப்பது. பொறுங்கள், காணொலி இன்னும் நிறைவு பெறவில்லை. ஜலாலுதீன் என்கிற சங்கூர் பாபா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அகமது தலைமறைவில் இருக்கிறார். அவனது சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு யோகி அரசின் புல்டோசரால் அவனது கட்டிடங்கள் இடிந்து தகர்க்கப்பட்டுள்ளன. அவனை யோகி பார்த்துக் கொள்வார். ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த சதிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதா? இந்த நெக்சாஸின் கிளைகள் உங்களை சுற்றி இயங்குகிறதா? இது வெறும் ஒரு விசாரணை அல்ல, இது ஒரு தேசத்தை காக்கும் தூண்டில். விழிப்புடன் அனைத்தையும் அணுகுங்கள். மதம் என்பது ஆன்மீகம், ஆனால் மதம் மூலம் தேசத்தையே துண்டிக்க முயற்சிப்பவர்கள் இந்தியர் அல்ல.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.